Hi friends and families, welcome to Manchatti food. நம்ம மண்சட்டி ஃபுட்டில் இன்னைக்கு மினி பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். யார் யாருக்கெல்லாம் மினி பால் கொழுக்கட்டை பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தண்ணி காய வச்சுக்கலாம். நம்ம பச்சரிசி மாவு எடுத்து தான் மினி கொழுக்கட்டை வந்து பிடிக்க போகிறோம். அதுக்கு நல்ல ஹீட்டான தண்ணியை ஊற்றி பிணைஞ்சோம்னா நல்லா பக்குவமாக நம்ம உருண்டை வரும். நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியை காய வச்சுக்குவோம். நம்ம மினி பால் கொழுக்கட்டை சாப்பிட நம்ம கேட் அண்ணா, நம்ம டுன் டுன், நம்ம டைனோசர் எல்லாரும் நம்ம சட்டியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க எப்படி செய்ய போகிறோன்னு. வாங்க பார்ப்போம். நம்ம இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கரண்டியை வச்சு கிளறிட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ எடுத்து ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிணையணும். அப்போ தான் கட்டிப்படாமல் நம்ம உருண்டை நல்லா வரும். ஃபைனலாக இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி பிணைஞ்சுக்குவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்து திருப்பி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணி எதுக்குன்னா மண்டவள பாகு காய்ச்சதான். பாருங்கள், மண்டபம் நல்லா நச்சு வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா மண்டவள பாகு காய்ச்சிக்கலாம் நம்ம பால் கொழுக்கட்டைக்கு. நம்ம இங்கிட்ட மாவு பிணைஞ்சு சரி பண்ணுற டயத்தில் நம்மளுக்கு மண்டவள பாகு ரெடி ஆயிரும். மண்டவள பாகு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மாவை பாருங்கள் நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கையில் ஒரு மாவு கூட ஒட்டலை, நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட மண்டவள பாகும் கரைஞ்சிருச்சு. அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கலாம். பால் ஊற்றி ஃபஸ்ட்டு பாலை கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ பால் கொதி வர டயத்துக்குள்ள நம்ம உருண்டையெல்லாம் உருட்டி உருட்டி எடுத்துக்குவோம். நல்லா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கலாம். பாருங்க, நல்லா பக்குவமாக மாவு இருக்கனால உருண்டை எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. கையில் எதுவுமே ஒட்டாமல் அழகாக வருது உருண்டை. நம்ம டைனோசர்னு நம்ம உருண்டை உருட்டுறதை குறு குறுன்னு பார்க்குறாங்க. எல்லா உருண்டையும் நல்லா உருட்டி எடுத்தாச்சு. பாலும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவிக்குவோம். அப்போதான் நம்ம பால் கொழுக்கட்டை நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்க உருண்டையெல்லாம் அந்த பாலில் சேர்த்துக்கலாம். பாலில் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். எல்லா கொழுக்கட்டையும் பாலில் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும், நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்தா மண்டவெல்ல பாகு அதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கிண்டக்கூடாது, கரண்டியை வச்சு ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக கிண்டி பார்த்தா போதும். பாருங்க, முக்கால்வாசி வெந்துருச்சு. நல்லா பால் கொழுக்கட்டை கலரும் நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு பாருங்க.
சூப்பராக கம கமன்னு வாசம் வருது சிட்டீஸ். எடுத்து சர்வ் பண்ணிடலாமா? நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு. எடுத்து நம்ம கேட் அண்ணனுக்கு, டைனோசர் அண்ணனுக்கு, டின்டினுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். சரியா? நம்ம பால்லாம் நல்லா உருண்டு உருண்டை எப்படி உடையாம வந்திருக்குன்னு பாருங்க சிட்டீஸ். கேட்டனே பாருங்க நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி பால் கொழுக்கட்டை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க. செஞ்சு நம்ம அம்மா அப்பாட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்குங்க. சரியா சிட்டீஸ்? என்னென்ன டிஷ் வேணுமோ சொல்லுங்கள். இனிமேல் நம்ம மண்சட்டி ஃபுட்டில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். குட்டி குட்டியாக பார்க்க எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குன்னு பாருங்க. கேட்டனே ஒன்று சாப்பிட்டு பாருங்க. நம்ம பால் கொழுக்கட்டை டேஸ்டாக இருக்கா? டைனோசர்னா இந்தாங்க உங்களுக்கும் ஒன்று. ஓகே சிட்டீஸ், இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிருந்துச்சு. நம்ம பால் கொழுக்கட்டை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.